வணக்கம் நண்பர்களே. ஒரு இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்ட செய்தி என்ன அப்படின்னா, அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டு கீழே சீபெட்டில் வந்து நமக்கு மிகப்பெரிய அளவிலான oil, petrochemical, hydro carbon reserve இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிசர்ச் ONGC வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதோட குவான்டிட்டி எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 3.5 பில்லியன் பேரல்ஸ் அப்படின்னு சொல்லி சமீபத்தில் இந்தியாவினுடைய பெட்ரோலியத்துறை அமைச்சர் மிஸ்டர் ஹர்தீப் சிங் பூரி அவர்கள் தெரிவிச்சிருக்காப்ல. அவர் யாரோட கம்பேர் பண்றாரு அப்படின்னா கயானாவோட கம்பேர் பண்றாரு. அதாவது கயானாவில் இருக்கிற பெட்ரோலியம் ரிசர்வை விட அதிகமான பெட்ரோலியம் ரிசர்வ் வந்து நமக்கு அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டில் சீபெட்டுக்கு கீழே இருக்கு அப்படின்னு சொல்லியான ஒரு அற்புதமான தகவலை சொல்லியிருக்காப்ல. மேலும் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தற்சமயத்துக்கு இந்தியாவினுடைய பொருளாதாரம், அதாவது ஜிடிபி பார்த்தீங்கன்னா 4.5 பில்லியன் டாலர், அதாவது உலகத்தில் ஜப்பானை பின்னுக்கு தள்ளிட்டு மூன்றாவது இடத்துக்கு நம்ம போகிறோம். இந்த இது வந்து உறுதியாகி கன்ஃபார்ம் ஆயிருச்சு அப்படின்னா, இந்த பெட்ரோலியமோட ரிசர்வ் வந்து அங்கே இருக்கு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு அப்படின்னா, நம்மளுடைய ஜிடிபி ஆனது 20 பில்லியன், மன்னிக்கணும், 20 ட்ரில்லியன் எக்கனாமியை அடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னது 4.5 ட்ரில்லியன் எக்கனாமி, நான் வந்து தப்பாக சொல்லிட்டேன். 4.5 ட்ரில்லியன் எக்கனாமியில் இப்போ இருக்கோம். இந்த அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டில் petroleum and hydro carbon reserve இருக்கிறது உறுதியானா இந்தியாவுடைய பொருளாதாரம் கிட்டத்தட்ட 20 ட்ரில்லியன் டாலர் எக்கனாமியாக மாறும் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட நம்ம சீனாவை பின்னுக்கு தள்ளிட்டு முன்னுக்கு போயிடுவோம், அமெரிக்காவுக்கு அடுத்து இந்தியா அப்படிங்கிற அளவுக்கான ஒரு இம்பேக்ட், ஒரு பொட்டன்ஷியல் இது வந்து இந்த அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டு கீழே இருக்கிற இந்த பெட்ரோலியம் ரிசர்வ்ல நமக்கு வந்து இருக்கு அப்படின்னுங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல. இது வந்து இன்னும் வந்து ஒரு 100% வந்து இந்த தகவல் உறுதி ஆகலை. கூடிய விரைவில் இதற்கான உறுதி வந்து ஏற்படும். காரணம், இப்போதான் வந்து அந்த எக்ஸ்ப்ளோரேஷன் லைசன்ஸ் எல்லாம் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ONGC வந்து சில தனியாரோட பங்களிப்போட வந்து இதை எக்ஸ்ப்ளோர் பண்ண போறாங்க. இதுல வந்து என்ன ஒரு முக்கியமானது நம்ம வந்து கயானாவில் பார்க்கணும்னா, கயானா வந்து ஒரு காலத்துல ரொம்ப ஒரு ஏழ்மையான நாடு இருந்துச்சு. எக்ஸான் மொபைல் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, இங்க வந்து கயானாவில் வந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு பெட்ரோலியம் ரிசர்வ் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்ப அவங்க வந்து கிட்டத்தட்ட 46 ட்ரில் ஹோல் போட்ட பிறகு 47வது ட்ரில் ஹோல்ல தான் அவங்களுக்கு அந்த ஒரு சிறப்பான கிட்டத்தட்ட ஒரு இப்போ தற்சமயத்துக்கு வந்து 6 லட்சம் பேரல் வந்து இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ 46வது ட்ரில்லு தான் அவங்களுக்கு அதாவது ஹோல் தான் வந்து அவங்களுக்கு சக்ஸஸ் ஆனிச்சு. ஒரு ட்ரில், அதாவது ஒரு ஹோல் போடுறதுக்கு கிட்டத்தட்ட 100 மில்லியன் அமெரிக்க டாலர் செலவு பண்ணணும். ஸோ அப்போ பார்த்துக்கிடுங்க, 46 ஹோல் போட்டுறப்ப அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. 44வது ஹோலில் வந்து பெட்ரோல் கிடச்சிச்சு. ஆனால் வந்து இந்த நம்ம செலவு பண்ண தொகையை சரி பண்ணக்கூடிய அளவிலான லாபகரமான அந்த சப்ளை வந்து அந்த 46வது ட்ரில் கிடைக்கல. 47ல மிகப்பெரிய அளவிலான அந்த பெட்ரோலியம் இதை வந்து அவங்களால வந்து டிஸ்கவர் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ சேம் இதே தான், இதே மாதிரியான சூழ்நிலை தான் வந்து நம்ம அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட்லையும். காரணம் யான்னா இந்தியாவினுடைய அந்த பெட்ரோல் சோர்ஸ், அந்த சீ பெட்டோட அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 3.5 millions square meters அப்படின்னு சொல்றாங்க, ஸ்கொயர் கிலோமீட்டர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கிட்டத்தட்ட 35 லட்சம் சதுர கிலோமீட்டர் அளவுக்கான ஏரியாவில் நாம வந்து இப்போ ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். அதாவது வந்து ரேண்டமாக ட்ரில் பண்ணி கீழே எவ்வளோ வந்து பெட்ரோல் பொட்டன்ஷியல் எவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஓஎன்ஜிசி நிறுவனமும் ஒரு சில தனியார் நிறுவனங்கள் ஓஎன்ஜிசியோட ஜாயின் வெஞ்சர் பண்ணி இந்த ரிசர்ச்சை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல தான் வந்து அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டில் வந்து நமக்கு ஒரு ஹெவியான ஒரு பொட்டன்ஷியல் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல என்ன ஒரு சின்ன ஒரு இது இருக்குன்னா, இது வந்து கொஞ்சம் செலவு அதிகமாக நம்ம செலவு பண்ணி, காரணம் என்ன, கடலுக்கு மேலே மும்பையில் வந்து நம்ம இதே மாதிரி பெட்ரோல் எடுத்துக்கிட்டு இருக்கோம் இன்னமும். எப்படின்னா கடலுக்கு மேலே நம்ம வந்து ஒரு பிளாட்ஃபார்மை ரெடி பண்ணி அதுல இருந்து ட்ரில் பண்ணணும். இது வந்து குறைச்சலா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 500 மீட்டர்ல கிடைக்கும். இது வந்து கிட்டத்தட்ட நாம வந்து 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் கடலுக்குள்ளேயே நாம வந்து ட்ரில் பண்ணி போகிற அளவுக்கான ஒரு ஒரு மிகவும் ஆழமான லெவல்ல தான் இந்த பெட்ரோலியம் நமக்கு கிடைக்குது. இது வந்து ஏன் கிட்டத்தட்ட உறுதியான நியூஸ் அப்படின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு தெரியும் சவுத் சைனா சீல தைவான் ஏற்கனவே கடலுக்கு அடியில பெட்ரோலியம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பிலிப்பைன்ஸ் இந்த மொத்த சவுத் சைனா சீயும் எங்க என்னோடது அப்படின்னு சொல்லி ஏன் சைனா கிளைம் பண்றாங்கன்னா, சவுத் சைனா சீக்கு கீழே அந்த அளவுக்கு பெட்ரோலியம் ரிசர்வ் இருக்கு. ஸோ இந்த அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டும் கிட்டத்தட்ட அதோடைய தொடர்ச்சி. அந்தமான் அந்த சவுத் சைனா சீலேருந்து என்ட்ரன்ஸ், இங்கேருந்து போனோம்னா சவுத் சைனா சீக்கு என்ட்ரன்ஸ்னா இந்த அங்க அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட் தான். இந்த மலக்கா ஸ்ட்ரெய்ட்ஸ் வழியாக தான் நீங்க வந்து சவுத் சைனா சீக்குள்ள போக முடியும். ஸோ அது ஒன்று ரீசன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தோனேசியா மலேசியன் அந்த பெட்ரோல் எக்ஸ்ப்ளோரேஷன் ப்ராஜெக்ட் இதை சுற்றி தான் இருக்கு. ஸோ என்ன அப்படின்னா இப்போ ஏற்கனவே இது ப்ரூவ் பட்டது, இந்தோனேசியா மலேசியாவுடைய கடற்கரை ஓரங்களில் பெட்ரோல் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதனுடைய தொடர்ச்சியா அதே சீ பெட்டு தான் வந்து அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டு சைடும். ஸோ இதனால என்ன சொல்றாங்கன்னா இது இருக்கிறது உறுதி, இதோடைய குவான்டிட்டி 3.5 பில்லியன் பேரலா இல்லை அதையும் அதிகமா அப்படிங்கிறது இதை நம்ம வந்து இதை ட்ரில் ஹோல் போட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணாதான் நமக்கு அந்த உண்மையான அந்த குவான்டிட்டி எவ்வளவு கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணா கோதாவரி பேசின் அப்படின்னு சொல்றாங்க. கிருஷ்ணா கோதாவரி ஆற்று படுகைகளில் பெட்ரோலியம் வந்து மிகப்பெரிய அளவில் நாம எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு நாளைக்கு தற்சமயத்துக்கு 6000 பேரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்களாம். இதை வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்றதுக்கான வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் கூடிய விரைவில் இன்னும் ஒரு 5 ஆண்டுகளுக்குள்ள இந்தியா தன்னுடைய ஒட்டுமொத்த தேவையில் 50% இந்தியாவிலேயே எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கான அதற்கான வேலைகளில் இந்திய பெட்ரோலியத்துறை அமைச்சகம் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு சிறப்பான செய்தி. காரணம் ஏன்னா இந்தியாவினுடைய ஜிடிபியில் கிட்டத்தட்ட ஒரு 50% அதிகமான அமௌண்ட்டு நம்ம பெட்ரோலியத்துக்காகவே செலவு பண்ணுற சுச்சுவேஷன் இப்போ இருக்கு மக்களே. ஓகே, மீண்டும் ஒரு நல்ல நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.